கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு தன்னுடைய பனிரெண்டு சீடர்களை தேர்ந்தெடுக்கிறார். அவர் ஜெபித்த பிறகு தான் கட்டி எழுப்பப் போகிற புதிய இஸ்ராயலை பனிரெண்டு கோத்திரங்களுடைய தலைமையில் கட்டி எழுப்பப் போகிறார். இந்த புதிய இஸ்ராயல் புதிய மீட்கப்பட்ட மக்களின் இனமாக மாறும். எனவே இஸ்ராயல் மக்களின் பனிரெண்டு கோத்திரங்களுக்கு இணையாக பனிரெண்டு நபர்களை தேர்ந்தெடுக்கிறார் ஆண்டவர். ஒரே குடும்பத்திலிருந்து அல்ல, பல்வேறு பகுதிகளிலிருந்து, பல்வேறு வேலைகளை செய்பவர்களிடமிருந்து, பல்வேறு சிந்தனை உள்ளவர்களிடமிருந்து, பல்வேறு கலாச்சார பகுதியிலிருந்து ஆண்டவர் இந்த பனிரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள், கொள்கைகள், பிடிப்புகள். ஆனால் இயேசுவின் தலைமையில் வரித்தண்டுவோராகிய மத்தேயுவும் தீவிரவாதியாயிருந்த சீமோனும் ஒன்றாக இருக்கிறார்கள். யூதேயா பகுதியில் இருந்த யூதாஸ் இஸ்காரியோத்தும் கலிலேயா பகுதியில் இருந்த பேதுருவும் ஒன்றாக இருந்தார்கள். இயேசுவின் தலைமையில் இவர்கள் அனைவரும் ஒன்றாக இருந்தார்கள். ஒவ்வொரு திருத்துதருக்கும் ஒரு காரணத்தை அவர் வைத்திருந்தார். அவருடைய அழைப்பிற்கு ஒரு காரணம். அவர் எதற்காக அழைத்தார், எந்த வேலைகளை செய்வதற்காக அழைத்தார் என்பதற்கு காரணம் இருந்தது. அதே இயேசு இன்றும் புதிய இஸ்ராயலினுடைய சிறப்புமிகு வாழ்க்கையை பிறருக்கு சொல்லவும் வாழவும் நம்மையும் தன்னுடைய அழைப்பை கொடுத்து கூப்பிடுகிறார்.
ஒவ்வொரு அழைப்பிற்கும் பின்னாலும் ஒளிந்திருக்கின்ற காரணிகள் என்ன? நம்மை ஆண்டவர் என்ன நினைத்து கொண்டு அழை அழைத்தார்? எதற்காக அழைத்தார்? என்னென்ன நினைவுகளை சுமந்து கொண்டு அழைத்தார்? எதை செய்ய சொல்ல, எதை முடித்து வைக்க, எதை கொண்டு போக ஆண்டவர் நம்மை அழைத்தார் என்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவரின் பிரசன்னத்தில் நம்மையே ஆன்ம சோதனையிட வேண்டும். நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு அழைப்பினுடைய அர்த்தம் இருக்கிறது, காரணம் இருக்கிறது. அந்த காரணம் முடிவு பெறாமல் இறைவன் நம்மை விடுவதில்லை. இந்த உலகத்தில் வாழுகின்ற வரையில் அந்த காரணத்தை நோக்கியே, அந்த பாதைகளை நோக்கியே நம்மை அழைத்து செல்கிறார். ஆண்டவருடைய இரக்கமும் கருணையும் அருளும் அந்த காரணங்களை நாம் புரிந்து கொண்டு இயேசு காட்டுகின்ற பாதையில் நாம் நடக்க தொடர்ந்து அருள் வேண்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தை ஏமை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை படைத்ததற்காகவும் பராமரிப்பதற்காகவும் எங்களை பெயர் சொல்லி அழைத்ததற்காகவும் நன்றி ஆண்டவரே. குருத்துவ பணிகளை பெற்றுக்கொண்ட நாங்கள் எந்த பணிகளுக்காக நாங்கள் அழைக்கப்பட்டோம் என்பதை ஒவ்வொரு நாளும் தியானித்து நீர் காட்டுகின்ற பாதையில் நடக்க வரம் தாரும். நாங்கள் நினைக்கின்ற பாதையில், உலகம் நினைக்கின்ற பாதையில் நாங்கள் நடந்து போகின்ற போவதற்கு எங்களுடைய மனம் பல நேரங்களில் சொல்லுகிறது. ஆண்டவரே, உம் பாதைகள் என்ன, உம்முடைய வழிகள் என்ன என்று ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஆசானாக நின்று கற்றுத்தாரும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.